அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மாங்கல்ய கயிற்றை மாற்றலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை பொதுவாக மங்களகரமான நாளாக நாம் கடைபிடித்து வருகிறோம். அந்த மங்களகரமான நாளில் மங்களகரமான மாங்கல்ய கயிற்றை மாற்றக்கூடாது. சரிங்களா? வெள்ளிக்கிழமை எந்த காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. வெள்ளிக்கிழமை இல்லை என்றால் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமா என்ற கேள்வி உங்கள் மனதில் எழும். அந்த கேள்விக்கான பதிலை நம்ம சேனலில் இருக்கிற வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நான்கு நாட்களில் மாங்கல்ய கயிறு மாற்றலாமா மாற்றக்கூடாதா என்ற தகவலை தனித்தனி பதிவுகளாக வந்து போட்டிருக்கோம். அந்த காணொலிகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். காலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு ம ஆறு மணிக்குள்ளாக மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது உத்தமம். மதியம் மாலை நேரங்களில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளக்கூடாது, தவிர்ப்பது நல்லது. சனிக்கிழமை மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாமா? இந்த சந்தேகத்திற்கான பதிலை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.